நீ எல்லாம் ஆணியே புடுங்க வேண்டாம் போய அப்படின்னு சொல்லிட்டு நம்ம லைஃப்ல கண்டிப்பா யாருன்னா ஒருத்தர் ரெண்டு பேரை பார்த்தாவது நம்ம சொல்லியிருப்போம் இல்லையா, கலாய்க்கிறதுக்காகவாவது சொல்லியிருப்போம். அவ்வளோ லீஸ்ட் வேல்யூடு பொருளா இருக்கக்கூடிய ஆணி, இந்த ஆணி மேனுஃபேக்சரிங்கை பத்து வருஷத்துக்கு முன்னாடி ஸ்டார்ட் பண்ணி இன்னைக்கு ஒரு வருஷத்துக்கு ஐம்பது கோடிக்கு மேல டர்ன் ஓவர் காட்டிட்டு இருக்காங்க ஒரு நிறுவனம். எங்கேயோ நார்த் இந்தியாலாம் கிடையாது, நம்ம தமிழ்நாட்டுல கோயம்புத்தூர்ல பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க யாரு என்ன அப்படின்றத இந்த வீடியோல நம்ம ஃபுல்லா பார்ப்போம். அது கூட பாத்தீங்கன்னா இந்த ஆணி மேனுஃபேக்சரிங்காக இருக்கட்டும் அண்ட் நட்ஸ் அண்ட் போல்ஸோட மேனுஃபேக்சரிங்கோட மார்க்கெட் பொட்டென்ஷியல் என்ன, என்ன மாதிரி நட்ஸ் அண்ட் போல்ஸ், என்ன மாதிரி ஆணிகள் வந்து அதிகமாக சர்க்குலேட் ஆகப்படுது, என்னெல்லாம் லைசன்ஸ் வேணும் நம்ம இந்த பிசினஸ் ஆரம்பிக்கணும், எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் தேவைப்படும், ஆவரேஜாக எவ்வளோ ப்ராஃபிட்ஸ் வந்து பீப்புள் இதுலேருந்து எடுத்துட்டு இருக்காங்க, இதனோட டார்கெட் கஸ்டமர்ஸ் யாரு, என்ன ஏரியா ரெக்குவயர்மெண்ட்லேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ண முடியும், raw materials, machinery, man power, business க்ரோத்துக்கு இது வரைக்கும் இருக்கக்கூடிய பீப்புள் என்ன மாதிரி மாடல்ஸ் யூஸ் பண்ணி இருக்கிறாங்க, இதனோட ப்ராஃபிட் மார்ஜின் என்ன, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை இந்த வீடியோ டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். வீடியோ ஃபுல்லாக பாருங்க. ஃபர்ஸ்ட் சக்சஸ்ஃபுல்லாக ரன் பண்ணிட்டு இருக்க கம்பெனி பார்த்தீங்கன்னா App Tools and Machineries India Private Limited. இந்த இண்டஸ்ட்ரியோட ஃபவுண்டர்ஸ் பாத்தீங்கன்னா Mister Raghu, Mister Karthikeyan and Mister Sundar Rajan. ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டை ஹேண்டில் பண்ணிட்டு இருக்காங்க. பேசிக்கா இவங்க இந்த இண்டஸ்ட்ரியை பாத்தீங்கன்னா ஒரு பத்துக்கு பத்து ரூம்ல வெளிநாட்டு ப்ராடக்ட்ஸை இம்போர்ட் பண்ணி செல்லிங்ன்ற ஒரு கேட்டகரியில ஸ்டார்ட் பண்ணி இன்னைக்கு ஒரு வருஷத்துக்கு ஐம்பது கோடி ரூபாய் டர்ன் ஓவர். அது மட்டும் இல்லாம பல நாடுகளுக்கு இவங்களோட பொருட்கள் எக்ஸ்போர்ட் ஆக்கப்படுது. இவங்களோட growth வந்து நம்ம எப்படி தெரிஞ்சுக்கலாம்னா இவங்களோட கிளைண்ட் பேஸை வச்சு தெரிஞ்சுக்கலாம். Nissan, L G, Exide, Tata Motors, Hyundai, Kia. இவங்களோட பேசிக் ப்ராடக்ட்ஸ் என்ன அப்படின்னு சொல்லிட்டு இருக்கீங்க, நெயில்ஸ் மேனுஃபேக்சர் பண்ணுறது, ஆணிகள் வந்து மேனுஃபேக்சர் பண்றது. அதுலயே பாத்தீங்கன்னா பிளாஸ்டிக் ஸ்ட்ரிப் நெயில்ஸ் வந்து பண்றது, ஒயர் காயில் நெயில்ஸ் பண்றது, பல்க் நெயில்ஸ் சொல்லுவாங்க அது, concrete nails, duplex nails, industrial staple pins, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள். அது மட்டும் இல்லாம பேக்கேஜிங் மெஷினரிஸ் இது எல்லாமே இம்போர்ட் பண்ணி டீல் பண்றது. இந்த மாதிரி ஒரு சின்ன இண்டஸ்ட்ரி, ஒரு அன்டேப்டு இண்டஸ்ட்ரியை பத்து பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இதுக்கு ஃபியூச்சர் இருக்குது அப்படின்றத வந்து ஒரு கால்குலேட் பண்ணி அதை ப்ராப்பரா எக்ஸிக்யூட் பண்ணி இவ்வளோ தூரம் க்ரோ பண்ணி வந்திருக்காங்க. எப்படி வந்து நெயில்ஸ் ஆணிகளுக்கு வந்து இவ்வளோ டிமாண்ட் இருக்கோ அதே போல நட்ஸ் அண்ட் போல்ஸ் மேனுஃபேக்சரிங்க்குமே இந்தியால மிகப்பெரிய ஒரு டிமாண்ட் இருந்துட்டு இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் பிரகாரம், அதாவது போன வருஷம் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் பிரகாரம் ஏழாயிரத்தி எழுநூத்தி ஆறு பில்லியன் இதனோட மார்க்கெட் வேல்யூ. இதனோட மெயின் ப்ரொடியூசர்ஸ்ல எங்க இருக்காங்கன்னா America, Germany, China, Japan and India. India வந்து மிகப்பெரிய ஒரு ப்ரொடியூசராக இருந்துட்டு இருக்கும். ஓகே, இப்போ நீங்க கேட்கலாம், ரைட், ஓகே மேனுஃபேக்சரிங்லாம் ரைட்டுமா, ஸ்கோப் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கலாம். மார்க்கெட் பொட்டென்ஷியல் பயங்கரமா இருக்குது. Because பாத்தீங்கன்னா automotive industry, construction industry, manufacturing industries எல்லாமே க்ரோ ஆயிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம ஒரு குட்டி எக்ஸாம்பிளாக சொல்லணும்னா, ரெண்டு பொருளை நீங்க உருவாக்குறீங்கன்னா அந்த ரெண்டு பொருளை நீங்க சேர்த்து அது ஒரு முழு பொருளா உங்களுக்கு கொடுக்கறதுக்கு, அதை ஜாயின் பண்றதுக்கு ஒரு இன்டர்மீடியேட்டரி பர்சனா இருக்கணும், ஏதாவது ஒன்று வேணும் இல்லையா? அந்த இன்டர்மீடியேட்டரி பர்சனுக்கு அந்த பொருள் இருக்கிற வரைக்கும் எப்படி டிஸ்ட்ரக்ஷன் இருக்கும்? சில்லியான ரீசனா இருக்குல்ல, பட் இதுதான் வந்து இவங்களோட யூனிக் பாயிண்டே. அது மட்டும் இல்லாம டுவெண்ட்டி டுவெண்ட்டி எயிட் வரைக்கும் எக்ஸ்பர்ட்ஸ் வந்து ஒரு சின்ன கணிப்பு வந்து பண்ணிருக்காங்க. என்ன சொல்றாங்கன்னா, இண்டஸ்ட்ரீஸ் எல்லாருமே வந்து டெக்னாலஜிக்கலா இண்டிபெண்டா இருக்கணும்ன்றதுல ரொம்ப கீனா இருக்காங்க, ரொம்ப ஆர்வமா இருக்காங்க. அதனாலேயே வந்து இந்தியாலேயே இந்த மாதிரி வெளிநாடுகளை இம்போர்ட் பண்ணி வர வைக்கக்கூடிய சின்ன சின்ன மைக்ரோ ப்ராடக்ட்ஸ் எல்லாமே இந்தியாலேயே மேனுஃபேக்சர் பண்ணணும். இந்தியால மேனுஃபேக்சர் பண்ணக்கூடிய ப்ராடக்ட்ஸ்க்கு சப்போர்ட் வந்து அதிகமா இருக்கும். கவர்மெண்ட்ல இருந்தும் சரி அண்ட் ஆர்கனைசேஷன்ஸ்ல இருந்தும் சரி சப்போர்ட் வந்து இதுல அதிகமா இருக்கும்ன்றது வந்து அவங்களோட ஒரு டேர்மா இருக்கு. ஆக்சுவலி வந்து அது நடந்துகிட்டும் இருக்குது. இப்போ வந்து போல்ட்ஸ் அண்ட் நட்ஸ் நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, அதுல என்னெல்லாம் வெரைட்டிஸ் வந்து ரொம்ப ஃபாஸ்ட் மூவிங்கா இருக்கு அப்படின்றத சொல்லிடுறேன். கேரேஜ் போல்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. And machine screw bolt, stud bolt, J bolt, U bolt, I போல்ட்னு சொல்றாங்க. Square, hex nut, wing nut, lock nut, இது எல்லாமே அதிகமா மேனுஃபேக்சர் பண்ணப்படுற போல்ட்ஸ் அண்ட் நட்ஸ். இதனோட யூசஸ் என்னன்றதை ப்ளீஸ் கூகுள்ல வந்து சர்ச் பண்ணிக்கோங்க. வீடியோ சொன்னா ரொம்ப பிரீஃப் ஆகும். இப்போ இன்வெஸ்ட்மெண்ட் சைஸ் என்ன ஆகும் அப்படின்றது வந்து ஆவரேஜா தான் நான் சொல்றேன். இது வந்து ஃபிக்ஸட் கிடையாது, ஆவரேஜா சொல்றேன். ஃபிக்ஸட் கேபிட்டல் இன்வெஸ்ட்மெண்ட் வந்து இருபது லட்சத்துல இருந்து இருபத்தஞ்சு வரைக்கும் நமக்கு ஆகும். ஒர்க்கிங் கேபிட்டல் பாத்தீங்கன்னா நம்மளோட ஃபிக்ஸட் கேபிட்டல் என்ன பொருள் மேனுஃபேக்சர் பண்ண போறோம், எப்படி நம்ம ஆப்ரேட் பண்ண போறோம் அப்படின்றத வச்சு ஒரு five to six seven eight lakhs வரைக்கும் நமக்கு ஆகும். நெட் ப்ராஃபிட் என்ன சொல்றாங்க, ஒருவேளை நம்ம ஒரு twenty five to thirty lakhs invest பண்றோம்னா செவன் டு டென் லேக்ஸ் வந்து ஆனுவல் ப்ராஃபிட்டாக இருக்க முடியும் அப்படின்றத சொல்றாங்க. Return on investment average twenty one percent வரைக்கும் நமக்கு கொடுத்துருக்காங்க. நிறைய பேர் கமெண்ட்ஸ்ல கேக்குறீங்க, கொடுத்துருக்காங்க கொடுத்துருக்காங்கன்னு சொல்றீங்க, யார் கொடுத்துருக்காங்க? நான் வந்து உங்களுக்கு ஒரு எக்ஸ்பர்ட் அனாலிசிஸ் தான் கொடுக்குறேன். எக்ஸ்பர்ட் அனாலிசிஸ் எப்படி பண்ணுவாங்கன்னா, like previously operated companies and இப்போ கரண்ட்ல ஆப்ரேஷன்ல இருக்கக்கூடிய கம்பெனிஸ் அவங்க வந்து எப்படி ஆப்ரேட் பண்றாங்க, அவங்க என்ன மாதிரி ஆர்ஓஐ வந்து ஜெனரேட் பண்றாங்க, அவங்களோட பேட்டர்ன் எப்படி இருக்கு, இது எல்லாத்தையும் வச்சுதான் அவங்க வந்து ஒரு ஓவர்வியூ அனாலிசிஸ் தான் வந்து அவங்க கொடுப்பாங்க. இப்போ நான் உங்களுக்கு சொல்றது கூட ஓவர்வியூ அனாலிசிஸ் தான். இது வந்து எக்ஸாக்டா இதுதான் அப்படின்றத நம்மளால ப்ரெடிக்டே பண்ண முடியாது. அண்ட் ஓகே, இப்போ நம்ம ஓகே நான் ரெடி, இந்த பிசினஸ் பண்றதுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு, நான் பண்றேன். இதனோட டார்கெட் கஸ்டமர்ஸ் யாருன்ட்டு கேட்டீங்கன்னா, நான் நெயில்ஸ் ஆணிகளுக்கு சொல்றேன். ஆணிகளுக்கு வந்து எல்லா இடத்துலயுமே ஆட்டோமொபைல்ல இருந்து அட்டைப்பொட்டி மேனுஃபேக்சர் பண்ற இடத்துல இருந்து garments, textiles, construction, solar etcetera எக்ஸெட்ரான்னு சொல்லிக்கிட்டே போகலாம். மெயினா பாத்தீங்கன்னா ஃபர்னிச்சர் இண்டஸ்ட்ரியில ரொம்ப அதிகமா தேவைப்படும். லைக் அங்கெல்லாம் டார்கெட் பண்ணா இன்னும் பெட்டரான கஸ்டமர்ஸ் வந்து நம்மளால எடுக்க முடியும். அண்ட் வந்து நட்ஸ் அண்ட் போல்ட்ஸ் கேட்பீங்க. ஆஸ் லைக் என்னெல்லாம் இண்டஸ்ட்ரி வந்து நம்ம வந்து நெயில்ஸ்க்கு தேவைப்படுதோ, ஆணிகளுக்கு தேவைப்படுதோ அதே இண்டஸ்ட்ரி தான் இங்கேயும். அண்ட் குறிப்பா நம்ம மென்ஷனிங்லேயே வந்து எடுத்துக்கலாம் transportation industry, electronic, construction and building. அது கூட பாத்தீங்கன்னா வந்து இந்த சின்ன சின்ன இண்டஸ்ட்ரீஸ் எல்லாமே இருக்குது இல்லையா, steel and wood and furniture manufacturing industries, machineries manufacture பண்ணுவாங்க, அக்ரிகல்ச்சர் டூல்ஸ் மேனுஃபேக்சர் பண்ணக்கூடிய இண்டஸ்ட்ரீஸ். இங்கெல்லாம் பாத்தீங்கன்னா நட்ஸ் அண்ட் போல்ட்ஸ், நெயில்ஸ் இதனோட ரெக்குயர்மெண்ட் இருக்கு. அந்த மாதிரி இடங்கள்ல ஒரு என்ட்ரி லெவல்ல இருக்கவங்க ஆர்டர்ஸ் வந்து எடுக்கலாம். ஃபர்ஸ்ட் என்ன பிஸ்னஸாக வேணா இருந்துட்டு போகட்டும், இவ்வளோ போட்டால் இவ்வளோ சம்பாதிக்கலான்றதை தாண்டி மார்க்கெட் ரீசர்ச்ன்றது ரொம்ப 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 முக்கியம். Minimum six months minimum six months வந்து மார்க்கெட் ரீசர்ச் பண்ணுங்க. ஒரு கடையில போய் உட்காருங்க, எவ்வளோ வந்து சேல்ஸ் நடக்குது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். என்ன மாதிரி ப்ரிஃபரன்ஸ்ல மக்கள் வந்து பொருளுங்க வாங்குறாங்க, என்ன பிராண்ட் பேரை சொல்லி வாங்குறாங்களா, மார்க்கெட்டர்ஸ் ஐ மீன் கடைக்காரங்க இருக்காங்களா, அவங்க தான் உங்களோட மெயின் திங்கே. அவங்களுக்கு என்ன மாதிரி பொருளுங்க என்ன மார்ஜின்ல நீங்க கொடுத்தீங்கன்னா அவங்க உங்க பொருளை வந்து பூஸ்ட் பண்ணி முன்னாடி கொண்டு வருவாங்க. அவங்க கூட நல்ல ரிலேஷன்ஷிப்ல இருக்கிறது, இது எல்லாமே ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஒரு ஃபேக்டராக இருந்துட்டு இருக்கு. ஸோ மேனுஃபேக்சரிங் பண்ணுறதுக்கு மூணு முக்கியமான விஷயங்கள்: ரா மெட்டீரியல்ஸை எங்கே வந்து நம்மளால வந்து ரொம்ப அஃபோர்டபுளாக பர்ச்சேஸ் பண்ண முடியும், and machinery and man power. இது மூணுமே பார்த்தீங்கன்னா உங்களோட பிஸ்னஸ் சைஸை பொறுத்து தான். It depends upon your business size. இப்போ பேசிக்காக என்ன மாதிரி மெஷினரிஸ் தேவை, என்ன மாதிரி ரா மெட்டீரியல்ஸ் தேவைன்றதை வந்து நான் ஒரு லிங்க்ல கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் ஜஸ்ட் அந்த வெப்சைட்ல செக் அவுட் பண்ணி பார்த்தாலே கம்ப்ளீட் டீடைல்ஸ் வந்து அங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம என்னத்தை இவ்வளோ க்ரோத் இருக்கா அவ்வளோ க்ரோத் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாலும் மார்க்கெட்டிங் அப்படின்றது மிகப்பெரிய ஒரு விஷயம். லைக் எவ்வளோ நம்மளால மேனுஃபேக்சர் பண்ண முடிஞ்சாலும் நம்மளால மார்க்கெட் பண்ண முடிஞ்சா மட்டும்தான் நம்ம வந்து பொட்டென்ஷியல் பிளேயரா மார்க்கெட்ல இருக்க முடியும். லைக் இதனோட யூஎஸ்பி அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது யூனிக் செல்லிங் பாயிண்டா எல்லா பிளேயர்ஸுமே ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு பாயிண்டா என்ன வைக்கிறாங்கன்னா கேஷ் டிஸ்கவுண்ட்ஸ். பல்க் பர்ச்சேஸ் நீ எடுக்கிறியா, நான் உனக்கு கேஷ் டிஸ்கவுண்ட் வந்து கொடுக்குறேன். லாங் டேர்ம் கான்ட்ராக்ட் உள்ள இருக்க என்டர் ஆகுறது. லாங் டேர்ம் கான்ட்ராக்டோட கீ பாயிண்ட் என்னவா இருக்கும் தெரியுமா? பிரைஸ் நெகோசியேஷன் தான். மற்ற பிராண்ட்ஸ் கொடுக்க முடியாத பிரைஸ்ல உங்களால அந்த பர்டிகுலர் கம்பெனிக்கு கொடுக்க முடியுதுன்னா அந்த இடத்துல உங்களோட பிராண்ட் வந்து நிக்குது. Most of the big players follow பண்ணக்கூடிய பிரைஸ் ஆக்ஷன் ஸ்ட்ராட்டஜி வந்து இதுவாக தான் இருக்கும். So nails, nuts and bolts one of the most auxiliary product, பேசிக்கான ப்ராடக்ட் இந்தியன் இண்டஸ்ட்ரியில. ஸோ மேக் இன் இந்தியாவுக்கு சப்போர்ட் வந்து அதிகமாகவே நம்ம போயிட்டு இருக்குது. ஸோ ஹை இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருந்தாலும் இதனோட டேர்ன் ஓவர் அண்ட் இதனோட ப்ராஃபிட் ரேஷியோமே வந்து நமக்கு அதிகமாக தான் இருந்துட்டு இருக்குது. கரெக்டான marketing strategy, bulk deals, price action இது எல்லாமே நம்ம ஃபாலோ பண்ணோம்னா நம்மளாலையுமே இந்த இண்டஸ்ட்ரியில வந்து சஸ்டெயின் பண்ண முடியும். சின்னதோ பெருசோ எந்த இண்டஸ்ட்ரி எந்த பிசினஸ் நீங்க எடுத்தாலுமே அதை ஆர்கனைஸ்டா ப்ராப்பரா நம்ம பண்ணோம்னா கண்டிப்பா நமக்கான ஒரு சக்சஸ் பாத் அதுல ஓப்பன் ஆகும். ஹோப் இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இது Vibrations of Mind channel twenty twenty four இயர்க்கான first business video. இந்த மாதிரி அன்டேப்டு இண்டஸ்ட்ரீஸை கவர் பண்ற மாதிரி நிறைய பிசினஸ் சீரிஸ் இந்த வருஷத்துல நீங்க எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். Success stories of people, interviews, business ரிலேட்டடான பல விஷயங்கள் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணலாம். Take care.